ஓரமாக நிற்கவும் அண்ணனிடம் மக்கள் ஒவ்வொன்றாக கோரிக்கையை சொல்லவும் வண்டி வாகனத்துக்கு இடையூறு செய்யுங்கள் செய்யாதீர்கள் தேனி தொகுதி அண்ணன் வெற்றி வேட்பாளர் டி தினகரன் முக்கர் சின்னத்தில் அம்மா வெற்றி பெற செய்யுமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறோம் நமது பூச்சிப்பேட்டை பகுதியில் சொல்றியா சொல் பூச்சிப்பட்டி மாலைப்பட்டி தம்பி பேசிட்டு வரையா அவசரம் நக்கலப்பட்டி குஞ்சாம்பட்டி பேச்சியம்மன் கோயில் பட்டி மருதம்பட்டி மாலைப்பட்டி சடையாண்டிப்பட்டி நல்லம்மாப்பட்டி முத்துப்பாண்டிப்பட்டி மாதரை சகோதர சகோதரிகளை ஏன் கடைசி நாள் நம்ம அதுக்கு முன்னாடி இந்த திமுக இருக்கான ஆளுங்கட்சி கஞ்சா வீட்டை காசை குடுப்பான் திருட்ட காசெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க நம்ம ஊர் இது முக்கிய தேவருக்கு காசை கையில கொடுத்து ஜெயிக்க வச்ச தொகுதி அது கரெக்டா ஆறு முறை ஜெயிக்க வச்சிருக்கீங்க தொடர்ந்து சரிதானே அவருக்கு தேர்தல் செலவுக்கு படம் கொடுக்கிற மக்கள் போய் முன்னூறுக்கும் எந்த கட்சியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றோம் வசதி கம்மியா இருக்குன்னு நம்மள்ட்ட வர்றவங்களுக்கு உதவி செய்யணும் கோயிலுக்கு வேணும்னு கேட்பாங்க செய்வோம் கல்லூரி கட்டடம் கட்ட முடியல எங்க பாப்பாவுக்கு இல்ல எங்க பையனுக்குன்னா உதவி செய்யறோம் அதானே ஸ்கூலுக்கு இல்ல ஆஸ்பத்திரி செலவுக்கு கொடுக்குறது மரியாதை அதை விட்டு உங்களை முன்னூறு ஐநூறு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்குற மாதிரி பண்றது உங்களை கௌரவ குறைச்சலா பண்ற மாதிரி எனக்கு தோணுது அதனால தான் நான் சொல்லிட்டேன் நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் இந்த பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன் விமான நிலையமே அமைத்து தருவேன்னு உங்களுக்கு நான் இது கொடுத்துருக்கேன் கரெக்டா இல்லையா நம்ம தேவர் சிலை நம்ம சொல்லிருக்காண்டிப்பட்டியில முத்தாலம்மன் கோயிலுக்கு நுழைவு வாயு வேண்டும் கேட்டிருக்காங்க வெரி குட் குஞ்சாம்பட்டியில முத்தாலம்மன் கோயில் வேண்டும் விளையாட்டு மைதானம் வேண்டும் இளைஞர்களுக்கு வெரி குட் பூச்சிப்பட்டியில பள்ளிக்கு விளையாட்டு மைதானம் வேண்டும் நக்கலப்பட்டியில கோயில் முத்தாளம்மன் கோயில் பேச்சியம்மன் கோயில் அது குடிநீர் வசதி நூலகம் வேண்டும் திருமண மண்டபம் வேண்டும் விளையாட்டு மைதானம் மாதுரையில நாடக மேடை நூலகம் சடையாண்டிப்பட்டி இன்னொரு புல்லாண்டிப்பட்டி புல்லமாயப்பட்டி சாலை வசதி வேண்டும் பூச்சிப்பட்டியில தேவர் சிலையில் பள்ளி கூடத்திற்கு மேம்பாலம் வேண்டும் இப்ப அவசர அவசரமா வந்து டேவிட் அண்ணா எழுதி கொடுக்கிறார் நம்ம கிளை யாருங்க நீங்களா எல்லாம் ரைட்டு நம்ம ஊருக்கு என்ன தேவை மக்கள் சொல்றாங்க எழுதி கொடுக்கணும்ல வெற்றி பெற செய்து நீங்க கொடுக்கறது நானே வந்து வாங்கிட்டு போயிடுவேன் மக்களுக்கு என்ன தேவை நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லணும்ல எல்லாம் வந்திருக்காங்க எல்லாரும் வெயில கூட பொருட்படுத்தாம இவ்வளவு சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க எழுதி கொடுங்க தலைவர என்ன ஊராட்சி செயலாளர் யாருங்க நான் உங்களுக்கு நல்ல திசை உங்களுக்கு தெரியும் இருந்தாலும் நிறைய பெண்கள் வந்து என்ன கிட்ட முறையிடுறாங்கல்ல தாய்க்குளம்லாம் என்ன சொல்றாங்க ரோடு வேணும் எங்களுக்கு கழிப்புற வசதி வேணும் பள்ளிக்கூடத்தை அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க என்னமா நான் சொல்றது சரிதானே அதெல்லாம் நான் செஞ்சு தருவேன்னு உங்களுக்கு தெரியும் ஏன்னா நான் எல்லாம் பண்ணியிருக்கேன் பெரிய குளத்துல அதெல்லாம் உறுதியா செஞ்சு தருவேன் நீங்க குக்கர் சின்னத்துல நமது பகுதியில மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல என்னை ஜெயிக்க வைக்கிற பெருமை நீங்கள் எனக்கு தரணும் நன்றி நன்றிங்க பார்த்து போகணும் என்ன தம்பி நீங்க வந்து நான் முடிச்சு எலெக்ஷன் முடிஞ்சது வந்து சொல்லிட்டு இருங்க இப்ப வந்து பேசிட்டு இருப்பாரு எனக்கு எல்லாம் நான் எழுதி கொடுங்க நான் பார்த்து செய்யறேன் சார் இங்க ஆசிரியர் பற்றாக்குறை எப்பதான் இருக்கு நாம வந்துருக்கு நம்ம ஆளுக்கு பொதுப்பட்டியில ஆடு மாடுகள் அதிகமாக உள்ளது கால்நடை பராமரிப்பு மருத்துவமனை வேணும் வெரி குட் எட்டாவது வரை உள்ள பள்ளியை பன்னெண்டாம் வரை உயர்த்த நடவடிக்கை வேண்டும் வெரி குட் வெரி குட் பூச்சிப்பட்டியில மேம்பால வேண்டும் விளையாட்டு மைதானம் ஆசிரியர் பற்றாக்குறையாக உள்ளது அதுக்காக போராட்டம் நடைபெற்றுள்ளது வெரி குட் சரி பண்ணுவோம் நீங்களா சார் முன்னே எழுதி மனுவை வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் சார் அப்பா உங்க வீட்டு பிள்ளையாக என்ன வெற்றி பெற செய்யுங்கள் நமது உசிலம்பட்டி பகுதிக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து முடிக்க இந்த முறை நான் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிற கூட்டணியில இருக்கும் அதனால நமது பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய நான் எம்பி பண்ட்லையும் சரி அரசாங்க நிதியிலையும் சரி நமக்கு பகுதிக்கு தேவையே நீங்க கேட்டது இன்னும் இந்த பகுதிக்கு என்ன தேவையோ அதை உறுதியாக செய்து தருவோம் நம்பிக்கை இருக்குல்ல குக்கர் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் થઈ